ஹெரோயின் போதைப்பொருளுடன் ஒருவர் கைது. வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு வெளியான தகவல். தமிழர் பகுதியில் அதீத வேகத்தால் பறிபோன இளைஞனின் உயிர். தமிழர் பகுதியில் பரபரப்பு. பெண் வேடம் தரித்த ஆண் கைது. யாழ்ப்பாணத்தில் இலக்கத்தகடற்ற புதிய காரில் ஹெரோயின் போதைப் பொருளை கடத்திச் சென்ற நபர் ஒருவர் நேற்று இரவு கைது செய்யப்பட்டார். யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது பதினோரு கிராம் அறுநூறு மில்லி கிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டு கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் கைப்பற்றப்பட்டதுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டார். குறித்த நபர் பிரபல வர்த்தகரின் மகன் எனவும் ஏற்கனவே ஹெரோயின் போதைப்பொருள் தொடர்பான வழக்கில் கைதாகி பிணையில் விடுவிக்கப்பட்டவர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபர் கைதில் இருந்து தப்புவதற்காக தமக்கு கையூட்டு வழங்க முயற்சித்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். கைதான சந்தேக நபரை மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்க எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அனுர அரசு அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் நாற்பதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் நிகழ்வில் நேற்று கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பொது நிர்வாக அமைச்சகமும் இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டுள்ளதாகவும் இலங்கை விரைவாக அடைவதற்கான முயற்சிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்குவதற்கும் தேவையான சட்ட கட்டமைப்பை நிறுவுவதற்கும் தேவையான வசதிகளை வழங்குவதற்காக பொது நிர்வாக அமைச்சினால் ஏற்கனவே ஒரு சிறப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன் போது சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வெளிநாட்டில் வசிக்கும் அனைவருக்கும் பங்களிப்பு ஓய்வூதிய முறையை அறிமுகப்படுத்த தேவையான சட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் இதன் போது வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு சந்திவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மட்டக்களப்பு திருகோணமலை வீதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் முச்சக்கர வண்டியை முந்தி செல்ல முற்பட்ட போது மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்ததில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. இதன்போது காயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மற்றும் பின்னால் இருந்தவர் இருவரும் மட்டக்களப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் உயிரிழந்தவர் கிரான் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடையவர் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சடலம் மட்டக்களப்பு வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சந்திவெளி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி பிரதேசத்தில் பெண் வேடம் தரித்திருந்த ஆண் ஒருவரை பிரதேச மக்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று பிற்பகல் நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. சமூக ஊடகங்களில் பரவிய தகவல்களின் அடிப்படையில் அந்த பகுதியில் பரபரப்பு நிலவியதோடு சம்பவம் குறித்த உண்மையை உறுதிப்படுத்திய பின்னர் பிரதேச மக்கள் உரிய முறையில் சந்தேக நபரை கிளிநொச்சி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். போலீசார் குறித்த நபரை கைது செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் ராமேஸ்வரம் மற்றும் இலங்கையின் தலைமன்னார் இடையே புதிய கப்பல் பாதையை ஆரம்பிப்பது தொடர்பில் கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மும்பையில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய கடல்சார் வாரத்தின் போது இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவின் துறைமுகங்கள் கப்பல் போக்குவரத்து அமைச்சர் சர்பானந்தா சோனோவால் இலங்கையின் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக்கவுடன் இது தொடர்பில் இருதரப்பு சந்திப்பை நடாத்தியுள்ளனர். புதிய கப்பல் பாதையை தொடங்குவதன் மூலம் இந்தியா இலங்கை கடல்சார் இணைப்பை விரிவுபடுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து இரு நாட்டு அமைச்சர்களும் விவாதித்துள்ளதாக இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. மும்பையில் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இந்திய கடல்சார் வாரத்தில் பங்கேற்பதற்காக அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை அவர் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.